ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை போராளி அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாரும் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் சொல்லுவீங்க. ஆனால் அம்பேத்கருக்கே ஒரு சீனியர் தமிழ்நாட்டில் இருந்தார்னா அது நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் தான். தீண்டாமை கொடுமையை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது பாதையில் நடந்து போக முடியாது, ஊர்கோலத்தில் தண்ணி எடுக்க முடியாது, இப்படிலாம் ஒரு தீண்டாமை கொடுமைகள் இருந்ததில்ல. இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒழிச்சதுக்கு காரணம் இவர் தான். ஒரு சட்டம் படித்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரான இவர் அம்பேத்கர் அரசியல் சாசனத்தை எழுதுவதற்கு இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பொது காலத்தில் யார் வேணாலும் தண்ணி எடுக்கலாம், பொது பாதையில் யார் வேணாலும் நடந்து போகலாம் அப்படின்னு சட்டம் போட்டது இவர் தான். அவ்வளோ ஏங்க, இன்னைக்கு சேரியில் இருந்த மக்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு இன்னைக்கு ஊர் ஊருக்கு காலனி இருக்குதுன்னா அதற்கு காரணம் இவர் வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்திலிருந்து நமக்கு பிடுங்கி கொடுத்த பஞ்சமி நிலங்கள் தான். ஏங்க, இந்திய தேசியத்தினுடைய தேசப்பிதா அப்படின்னு சொல்கிற காந்தி தாத்தா இருக்காங்களா, அந்த காந்தி தாத்தாவுக்கே தமிழில் கையெழுத்து போட சொல்லி கொடுத்தவர் நம்ம தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் தான். இப்படி அவர் பண்ண சாதனைகள் பல இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் அவரை பற்றி நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியாதது காரணம் என்னென்னா வர